திருக்கோவிலூர் சைலம் திருச்சபை வாலிபர்களிடம் பேராயர் தேர்தலை முன்னிட்டு வீடியோ கால் மூலம் தீவிர பிரச்சாரம் செய்யும் வாலிபர்களின் வீடியோ காட்சிகளை தற்போது காணலாம்.
அண்ணா வணக்கண்ணா.
தம்பி வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேண்ணா. எங்கண்ணா ஆளே பார்க்க முடில?
சென்னையில் இருக்கேன் தம்பி. நேற்று வரைக்கும் அங்கதான் இருந்தேன். எலெக்ஷன் ஒர்க்குக்காக இங்க சென்னை வந்திருக்கேன் தம்பி.
அப்படிங்களா? இங்கேயும் அப்படி தான் போயிட்டுருக்கு. உங்களை காணோம் தான் கால் பண்ணேன்.
இல்ல தம்பி, நம்ம எலெக்ஷன் வேலையா தான் இருக்கிறோம். நம்ம வெளியில வரணும்னு அவசியம் இல்லை. எலெக்ஷன்ல ரெவரண்ட் பீட்டர் பால் தாமஸ்க்காக நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கோம் தம்பி. அவரை நம்ம ஜெயிக்க வைக்கணும்.
அப்படிங்களா? சரிண்ணா சரிண்ணா.
ஆமா தம்பி, நான் ஏன் அவர் பீட்டர் பால் தாமஸ் ஐயாவை சப்போர்ட் பண்றேன்றதுக்கு சில காரணங்கள் உண்டு தம்பி. அது நீங்க தெரிஞ்சுங்க.
சொல்லுங்கண்ணா.
முக்கியமா பாத்தீங்கன்னா நம்ம இப்ப இருக்கிற எட்டாயிரம் பேராயரை வந்து நம்ம ஏஎல்சியோட பேராயரை நம்ம தேர்ந்தெடுத்தோம். ஆனா அவரு ஏஎல்சியோட பேராயரா செயல்படாம புதுரச புதுப்பேச்சோட பேராயரா தான் செயல்பட்டார். இது வந்து எனக்கு ரொம்ப வருத்தம். கட்சி பாகுபாடுகள்னு சொல்லிட்டு பிரித்தாள்கிற இடமா தான் இந்த ஐந்து வருடங்கள் இருந்ததை நான் பாக்குறேன். இதை நம்ம மாத்தணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆஹ் முக்கியமான எண்ணம். அதுக்காக தான் நான் வந்து பீட்டர் பால் தாமஸ் அவரை நான் சப்போர்ட் பண்றேன். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, என் கூட பிசி எலெக்ஷன் நின்னவங்க, என் கூட போர்டு எலெக்ஷன் நின்னவங்க எல்லாருமே வந்து மிரட்டப்பட்டாங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி மிரட்டப்பட்டாங்க, எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு மிரட்டப்பட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஜிஏ நடந்துச்சு. ஜிஏல வந்து எப்பவுமே இல்லாத மாதிரி ஒரு அரை நாள் தான் ஜிஏ நடத்துனாங்க. ஜிஏவே கேள்வி குத்தாக்கிட்டாங்க. சபையோட முக்கியமான அங்கமே ஜிஏ தான். ஜிஏவே கேள்வி குத்தாக்கிட்டு ஜிஏல பேச வந்த ஒவ்வொரு ஜிஏ மெம்பரையும் ரொம்ப நக்கலை நையாண்டமா பண்ணி அவர்களை நடத்தின விதம் வந்து ரொம்ப மனிதாபிமானத்துக்கு உரிய இல்லாத இடமா அது இருந்துச்சு. ஸோ அந்த காரியங்கள் மாற்றப்படணும்னா நமக்கு மாற்றம் மட்டும் தான் முக்கியம். மூன்றாவது பாத்தீங்கன்னா, இப்ப இருக்கிற பேராயர் தொடர்ந்து நிறைய பதவிகள் இருந்துட்டே வர்றார். ஏற்கனவே இருபத்தி ஏழு ஆண்டுகள் அவர் பதவியில் இருந்திருக்கிறார். இந்த இருபத்தோரு ஆண்டுகளா அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு நம்ம லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா பெருசா சொல்ற மாதிரி எதுவுமே இல்லை. கடந்த ஐந்து ஆண்டுகள் அவர் பேராயரா நிறைய ஆலயம் கட்டினான்னு சொல்லிட்டு அந்த ஒரு லிஸ்ட்டை மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காரு. ஆலயங்கள் வந்து எல்லா பேராயராலும் கட்டப்படுது. ரைட் ரெவரண்ட் ராஜா சாக்ரடீஸ் அவங்க ஆலயம் கட்டினாங்க, ரைட் ரெவரண்ட் விஜயகுமார் ஐயா அவங்க ஆலயம் கட்டினாங்க, எல்லா பேராயருமே ஆலயம் கட்டினாங்க. ஆலயம் கட்டினதுக்கு ஒரு மேட்டரை மட்டும் நம்ம சாதனையா சொல்ல முடியாது. ரைட்டா? இந்த இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு மேல அதிகாரத்துல இருந்து பதவியில இருந்துட்டு அவர் எத்தனை ஆத்மாவை சபை கொண்டு வந்தாரு, சபைக்கு என்ன பிரயோஜனம் பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா ஒன்னும் பெருசா சொல்லிக்கிற மாதிரி இல்லை. சோ இந்த காரியங்கள்லாம் மாறணும்னா இந்த பேராய தேர்தல்ல ஒரு மாற்றம் நமக்கு வேண்டும். எப்பவுமே நான் சொல்ற அந்த காரியம், மாற்றம் ஒன்றே மாறாதது. இந்த தேர்தல் நம்ம மாற்றத்தை கொண்டு வருவோம். நம் வாக்கு நம் கையில், நம் வாக்கை சரியா செலுத்துவோம். இந்த முறை நம்ம சபையை மீட்டெடுக்கணும்னா, ஆசிரியர்களுக்குரிய மரியாதை கிடைக்கணும்னா, ஆஹ் போதகர்களுக்குரிய மரியாதை கிடைக்கணும்னா நம்ம பீட்டர் பால் தாமஸ் ஐயாவை ஜெயிக்க வச்சே ஆகணும். அதுக்காக தான் நாம் உழைச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம எல்லாரும் உழைக்கிறோம். நம்மளாம் இணைந்து செயல்பட்டு அவரை நாம் ஜெயிக்க வைப்போம். ஏஎல்சி நாம் மீட்டெடுப்போம், மாற்றத்தை உருவாக்குவோம்.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக.
கண்டிப்பாக நம்ம எல்லாரும் சேர்ந்து வெற்றி பெற செய்வோம்.
சரிங்க தம்பி, அதான் தம்பி என்னோட செய்தி. அவர் ஜெயிச்சிருவார் தம்பி, அவர் ஜெயிச்சிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆஹ் அதனால நம்ம அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வெற்றி மார்ஜின் மட்டும் தான் நம்ம பார்க்கணும். நான் மார்ஜின் நிறைய வருன்றப்ப வந்து என்னுடைய ஜபத்துல நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன், என்னோட விசுவாசத்துல பாக்குறேன். அந்த வெற்றி நமது, நம்ம நிக்கிறோம், நம்ம ஜெயிக்கிறோம், ஐயா ஜெயிக்கிறாரு. சபையை நம்ம வந்து ஆஹ் கர்த்தருக்காக நம்ம மீட்டு எடுத்துட்டு சபையை நம்ம சபையை நடத்துவோம்.
கண்டிப்பாண்ணா. அண்ணா ஓகேண்ணா. பாய் பாய்.
ஓகேம்மா, காட் பிளஸ் யூமா, பாய்.
சரிண்ணா. ம்.